இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், இல்லை கவர்மெண்ட் மூலியமாக ஒரு வேலை நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும். அப்பாவுடைய ஆதரவு பெறக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை கேட்காம உங்களை மதிக்காமல் எந்த விஷயம் செய்ய மாட்டாங்க. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் அமோகமாக இருக்குது. தெய்வ கட்டாட்சம், பித்ருக்களுடைய கட்டாட்சம், அதாவது முன்னோர்கள் அனுகிரகம் இருக்கும்போது லைஃப்ல எந்த தடையும் இருக்காது. இன்றைய நாள் நிறைய பேர் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகிறது. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், மனசு சந்தோஷப்படக்கூடிய பிராப்தம், மேலும் மேலும் அபிவிருத்தி அடைகிறது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் உடம்பு ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும் சரி, அப்பாவுடைய நல்ல ஒரு ஏதோ வருத்தம் இருந்தால் கூட அதெல்லாம் கிளியர் ஆகிடும். எதிர்பாராத நல்ல செய்தி தகவல் மத்தியானம் ஒரு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாங்கிற மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது சுப விரயங்களாக போகும். அப்பாவுக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். அதை வாங்கணும்னு வாங்கி கேட்பாரு, அதை வாங்கி கொடுப்பீங்க. இல்லைன்னா பசங்களுக்கு ஏதாவது முதல் பையன் அவனுக்கு ஏதாவது தேவைப்படக்கூடிய விஷயங்கள் வாங்கி கொடுப்பீங்க. சில பேருக்கு ரொம்ப அதிகமாக லோவர் பேக் பெயின்லாம் இருக்கும், அதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் சரியாக போயிடும். இன்னொன்று இன்றைய நாள் கொஞ்சம் வேலையிலுமே பழு ஜாஸ்தியாக இருக்கும். பட் என்னென்னா குரு பார்வையில் இருக்கிறனால நீங்கள் கண்டிப்பாக மனசில் இடம் பிடிப்பீங்க. அந்தளவுக்கு அற்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய நாள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய நாள். மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அதாவது பிடிவாதமாக நின்று இந்த காரியத்தை நான் முடிப்பேன்னு காட்டுவீங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, பொதுவாக எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும், ஆதரவும் இருக்கும். ஏதாவது விற்பனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக கான்ட்ராக்ட் மாதிரி கிடைக்கிறதுலாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும், மன வருத்தங்கள் கிளியர் ஆகும். ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் வங்கியில் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனை இருந்தால் கூட இந்த நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எங்கேயா இருந்தாலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய நாள். யாருக்காகவும் பார்த்து அஞ்ச மாட்டீங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களால் ஐ மீன் ஈஸியாக சாதிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கக்கூடிய நாள். ஃபென்டாஸ்டிக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம எதிர்பார்க்கறதோட நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட நிலபலன்கள் சார்ந்த பத்திரங்கள்ல தான் பிரச்சனை இருந்ததுன்னா கிளியர் ஆகும். இந்த நாள் உங்கள் பாஸுடைய சப்போர்ட் உங்கள் சபார்டினேட்டுக்கு இருந்ததுன்னா அது உங்களை உங்கள் மேலே வரும். அதாவது உங்களுக்காக பாஸ் பரிஞ்சு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் சுப காரியங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, நிறைய சந்தோஷம் இருக்கிறது, விருந்தாளிகள் வருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இந்திரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், திருப்தி, அதிகப்படியான கான்ஃபிடன்ஸ் லெவல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பாக்யஸ்தானத்துல குரு அதிசாரத்துல உச்சம் பெறுகிறார். அதனால விருச்சிகத்துக்கெல்லாம் டாப் கிளாஸ் டைமிங். எதுலேயுமே கவலையே வேண்டியதில்லை. இதை உங்களுக்கு முடிக்கணும்னா கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்கும், கோபம் கம்மியாக இருக்கும், குடுக்கல் வாங்கல் ஈஸியாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். மிகவும் யோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. கொஞ்சம் கூட தயக்கமே வேண்டியதில்லை, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு அருமையான பிராப்தம் இந்த நாள் உண்டாக போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதானந்தன் கோவிந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்டார் நீங்கள் தான். இன்ஃபேக்ட் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ரஜினிகாந்த். அதாவது எந்த இடத்துல போனாலும் உங்களை பற்றி தான் பேசுவாங்க, பிரகாசமாக இருப்பீங்க. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே உங்க கூட நட்பாக இருப்பாங்க. எல்லாருடைய அந்யோன்யமும் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த கோபமும் இல்லை, எந்த கலக்கமும் இல்லை. ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம், வருத்தம் எல்லாம் கிளியர் ஆகும். ஹெல்த்து நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாஸ்கரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கடனுடைய பிரச்சனை தீரும். எந்த விஷயம் நமக்கு ஆக மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறோமோ அந்த விஷயம்லாம் செட் ஆகும். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தொலைதூரத்துலேருந்து வரக்கூடிய செய்தி, முக்கியமான இன்டர்வியூ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. பொருளாதாரத்தை அபார முன்னேற்றம் கொடுக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பல விதங்கள் நமக்கு சாதகமாக வரும். எல்லா ப்ராஃபிட்டுமே உங்களுக்கு தான் ஏற்படும். செம்மையாக இருக்குது இன்றைய நாளை பொறுத்து. எதுவுமே வந்து உங்களை யாருமே அதாவது ஒரு செகண்டு கூட கவலை இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரியே இல்லை. அந்தளவுக்கு நன்மைகள் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.